நிச்சயமா.
சத்யாக்கு வந்திருக்கோம் ஃபேன் வாங்குறதுக்கு. நான் என்ன வாங்குறது காமிச்சிட்டு.
டடாங் காமிச்சிட்டேன்.
அது என்ன பட்ஜெட்டில் வரும்? இன்வெர்டர் மாடலும் பெல்ட்டாக இருக்கு. அவனும் அந்த பிரிட்ஜை ஒன்று ஓப்பன் பண்ணிடுவேன்.
எனக்கு ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிக்கும்.
டபுள் டோர் பேஜ் எவ்வளோ தெரியுமா அது ரேட்டு? 1,20,000 ரூபாவா அது? இல்லையே, தெரில.
இல்லை இல்லை, ரேட் போடல, இஎம்ஐ தான் போட்டிருக்காங்க.
அந்த ரேட்டு போடலை. இது ஒன்று, ரெண்டு, மூணு தரமாக இருக்குது.
கலர்ஸ் அவைலபிள் பாரு. ஸோ ஃபேன் வாங்க வந்தோம். ஸோ அதே மாதிரி ஏசி பார்ப்போம் 2.5 டன்னில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃப்ரிட்ஜு சும்மா பார்ப்போமேன்னு பார்க்குறோம். ஃப்ரிட்ஜு இருக்குது, அம்மாவோட தான் இருக்குது, நமக்குன்னு இல்லை. வாங்குவோம் ஒரு நாள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜு. நான் காட்டினே தெரியுமா, இந்த ஃப்ரிட்ஜ் வாங்குவோம் கண்டிப்பாக. ஸோ சூப்பராக இருக்குது. சத்யாவுக்கு வந்திருக்கும்.
இது வந்து எவ்வளோ தெரியுமா வரும்?
ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். எந்த ஹோட்டல்? தாஜ் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். வாய்ஸ் வர
ஒர்க்கு
எங்கே வந்தாலும்
காத்து காத்து எப்படி காத்து?
மூணில் வச்சிருக்கியா?
இங்கே இங்கே மூணு இங்கே பாரு, தசை இங்கே பாரு. காத்து வருதாடா? காத்து வருதாடா?
புது ஃபேன் வந்தது பாருங்க. அப்பனும் மவனும் ஃபேனை போட்டு படுத்தாச்சு.
ஃபேன் இருக்கு மேல ரெண்டு. இது என்னன்னா இந்த ரூம் வந்து
ரெண்டு ஃபேனு, ஏசி, ஒரு டேபிள் ஃபேன் ஐயாவுக்கு.
பெரிய ரூமா இருக்கனால ஒரு டன் ஏசி பத்த மாட்டேங்குது. ஸோ இந்த ஏசி இந்த ஃபேன் போட்டோம்னா இந்த ஏசி நேராக ஃபேனுக்கு வரும், ஃபேன்லேருந்து ஏசி இங்கே வரும்.
எனக்கு வரும். இந்த சைடு நான் தானே படுப்பேன்.
இது எனக்கு நேற்று என்ன சொன்னேன்? இந்த இடம் வந்து
நேற்று நான் என்ன சொன்னேன்? ஃபேன் வந்ததும் இந்த இடம் எனக்குன்னு.
உங்களுக்கு அங்கே ஏசி வருது நல்லா, இந்த சைடு ஏசி வராது, அந்த இதில் அடைச்சிருக்கு. ஸோ நான் ஃபேன் வேணும் இங்கே நான் உட்காந்துக்கிறேன்னு சொன்னேன். நீ என்ன சொல்ற? இப்போ புதுசாக ஃபேன் வந்தோடனே இங்கே நீ வரேங்கிற. நேற்று என்ன இப்போ 4 நாள் இங்கிட்டு தான் படுக்கிறேன்.
அப்படிதான் வருவேன். No no no,
fan எனக்கு வாங்கினேன், உனக்கு வாங்கலை.
எனக்கு தான் வாங்கியிருக்கேன்.
சரியா?
எனக்கு மேக்கப் போடும்போது வேக்குதுன்னு சொல்லி தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
எனக்கு வாங்கியிருக்கு, எனக்கு ஃபேன் வாங்கியிருக்கு. உனக்கு யார்?
இல்லை,
உனக்கு அந்த இருக்கு ஃபேனு.
தர்ஷா
குட்டிக்கு ஃபேன் வாங்குவோமா? நம்ம ஏசி வாங்குவோம்.
தர்ஷா அப்பா கூட ஏசிலாம் கேட்டு வந்திருக்காரு. ஏசி அப்புறம் அவங்க அண்ணா அண்ணி பால் காய்ச்சிக்கு, அதாவது எங்க அக்கா மச்சான் பால் காய்ச்சிக்கு டிவி.
ஏசியா டிவி. டிவி வருது. ராம் யோகா வீட்டு பால் காய்ச்சி சொன்னாதான் புரியும், அண்ணா அண்ணி கூட புரியாது.
புரியும். உனக்கு எத்தனை அண்ணா அண்ணி இருக்கு?
ராம் யோகா
10-15 அண்ணா அண்ணி இருக்கா?
ஒரு அண்ணா அண்ணி தான். ஸோ சொல்றேன், அண்ணா வீட்டு பால் காய்ச்சி மயிலன் இளம் பால் காய்ச்சிக்கு வந்து டிவி வாங்கி கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணோம்.
மகிழன் இல்லம் டிவி
டிவி இன்னைக்கு ரேட்டு போய் கேட்டால் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
போன வாட்டி நாங்க கேட்கும் போது ஒரு ரேட் சொன்னாங்க.
70 ரூபா 70 ரூபா சொன்னாங்க.
ஆமா
நான் ஏன் இந்த தடவை போனது வந்து டிவி வந்து எல்ஜி 1,45,000 ரூபா எல்ஜி கேட்டது.
கேட்டிருக்கோம்.
அங்கே தான் நின்று வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன் தெரியுமா, கையை கூட இப்படி காமிச்சா அந்த டிவி தான் இருக்கிறதே பெரிய சைஸாக அதுதான். அதுக்கு மேலே போனால் திரை தான் வாங்கணும் அப்படின்ட்டாங்க.
ஏன்னா நம்ம டிவிக்கு வந்து அங்க வீட்டுக்கு வந்து பெரிய டிவி வச்சாதான் நல்லா இருக்கும். ஏய் கடிக்காதடா புள்ளைய, ஏன்டா இப்படி மானப்படுத்துற என் புள்ளைய?
சட்டியும் போடாம
இல்ல அவனை எடுக்க, ஐயோ பல்டி அடிச்சுட்டான். தர்ஷா நீ ஜட்டி போடாம நீ பண்ற. சரி தர்ஷா எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுறியா?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, hi hi.
எல்லாரும் உனக்கு கேக்குறாங்கடா. பாய் சொல்லிரு. சரி பாயாவது சொல்லுடா. Okay love you love.
பாப்பா இது பாப்பாங்க ஊருக்கு போயிடுச்சா?
பாப்பாக்கு பர்த்டே ஆடா இன்னைக்கு அக்காக்கு. ஏய் ஏய் வீடியோ முன்னாடி என் பிள்ளைய கடிக்காத. அட்ரா அவ்வா கேளு, அவ்வா கேளு, அவ்வா கே.
தசை ஒன்னதான் எல்லாரும் கேட்குறாங்க. இங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு, அம்மா செல்ல பாரு.
தர்ஷா தர்ஷா இங்க பாரு, நீ அமைதியா இருந்தேன்னா அம்மா உன்னைய வந்து பாப்பா கொடுப்பேன். அம்மா வந்து உனக்கு பாப்பா கொடுப்பேன்.
அப்படியே காத்து அப்படியே சிலு சிலு சிலுன்னு வருது, நல்லா தூங்கலாம்.
ஏய் விடு விட, அவன் ஃபோன் பேசணுமா தாத்தாட்ட?
இந்தா ஹலோ, ஓ படு படு.
ஓவர் ஆக்டிங் பண்றான் இப்ப தர்ஷன் வர வர.
ஹலோ பூச்சாண்டி, பூச்சாண்டி வந்துரு வந்துரு.
அச்சோ எம்மா,
அப்பா பிடிச்சிக்க, அப்பா அப்பா ஹக் பண்ணு. இங்க வா, இங்க வா, அப்பா ஹக் பண்ணு.
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவனை அடிக்கவே இல்லைனா விழுந்துட்டானா கீழே. ஏய் இங்க பாரு, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நீ என் பிள்ளைய மானவங்க படுத்தாத.
ஏன் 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 நான் கடிப்பேன், என்ன பண்ணுவேன்?
இதான் எனக்கு பயமா இருக்கு தர்ஷனோட தான். என்னடி பட்டு
உன் செல்லு அங்க இருக்கு, எடுத்துட்டு வா, உட்காரு.
இரு, உன் ஃபோன் எடுத்துறட்டாம்மா.
அம்மா செல்ல எடுத்துட்டு உட்காந்து.
அவனுக்கு ஃபோன் இருக்கு, இருங்க. அவன் ஃபோன் தான் இருக்கு பாருங்க, OnePlus. இதான் ஐயாவோட ஃபோனு.
யாரு யாரை கூப்பிட்டப்ப? அப்பதாவா? அப்பதாவா? யாரை கூப்பிட்ட? யாரை கூப்பிட்டேன்னு கேட்டேன். இங்க பார்த்து கூப்பிடு, இங்க பார்த்து கூப்பிடு, இங்க பாரு, செல்ல பார்த்து
கேமரா பார்த்து கூப்பிடு.
கூப்பிடு. அப்பதானே, அப்பதானே கூப்பிடுறா. தாத்தா எங்கடா? தாத்தா ஊருக்கு போயிட்ட. பெரிய தாத்தா எங்க? அப்பத்தா எங்க?
அப்பதான்
அப்பதான் போயிருச்சு. வயசு எங்க அத்தை? அத்தை எங்க அத்தை?
அத்தை எங்க? சரி வயசு பாப்பா எங்க? வயசு பாப்பா ஊர்ல. அண்ணே அண்ணே
அண்ணன்ட்ட போன் பேசுனா அண்ணன் பேசுறான் பாரு போன்ல.
இந்த பேசு, இந்த பேசு அண்ணன். அண்ணே
அன்னைக்கு ஜான் வந்து ஜான் இல்ல இல்ல ஜான் வந்து ஏதோ இறந்த வீடியோ.
மயில் என்ன கூப்பிடுறேன்.
இந்த அந்த அண்ணன்ட்ட பேசு, அண்ணன் போன் பேசுறான். வா ஜான் வந்து லெச்சு ஜான் இறந்த வீடியோல மகி வந்து லாஸ்ட் அழுதுருப்பாம்ல, அதை பார்த்துட்டு இவன் அழுகுறான் தெரியுமா?
ஆமா அழுவான்.
அண்ணா அன்னைக்கு எப்படிம்மா அழுதான்? அப்படி அழுதானாடி.
அண்ணன் எப்படி அழுதான்? அண்ணன் எப்படி அழுதான் சொல்லுக்காமி தர்சா.
இல்ல இல்ல இனிமே அவன் சுயநிலவுல இருக்க மாட்டான்.
அண்ணன் எப்படி அழுதான் சொல்லு. அண்ணன் எப்படி அழுதான்? கையை காமி, இங்க பாரு பாரு, இங்க பாரு. அண்ணன் எப்படி அழுதான்?
அச்சோ அவ்வளவுதான்.
அழுதானா?
இனி மாடு வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான் பாருங்க.
பப்பி இறந்து போச்சு.
இனி வந்து நம்ம என்ன கூப்பிட்டாலும் சரி என்ன வேணாலும் சரி காதிலே வாங்கிக்க மாட்டான்.
எனக்கு ஃபேன் வந்துருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்.
இரு நானும் ஃபேன் முன்னாடி வந்து உட்காந்துக்கிறேன். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு ஃபேன். எனக்கு மேக்கப் பண்ணும்போது அந்த சைடு செம்மையா வேர்க்கும். இப்போ கூட பாருங்களேன் எப்படி
வெயில் அந்த அளவுக்கு அடிக்குது.
இந்த சம்மர் வந்து சத்யால வாங்கணும்.
இந்த ஃபேன் எவ்வளோனா சத்யால வாங்கினது,
மொத்தம் 4000 சம்திங், அதாவது 5000 ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மின்னு சொல்லியிருந்தாங்க.
இரும்புல வாங்கியிருக்கு.
ஆனா நம்மளுக்கு வந்து ஃபைனல் பட்ஜெட் வந்து 4600 சில்லற போட்டிருந்தாங்க.
ஆனா அதுல வந்து நான் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா நான் இது போட்டிருக்கேன், வாரண்டியோட போட்டிருக்கேன்.
3 வருஷம் வாரண்டி, 2 வருஷம் வாரண்டி சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம 3 வருஷம் வாரண்டி அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க நமக்கு.
நான் 3 வருஷம் போட்டிருக்கேன். நான் கேட்டேன்,
நல்லா இருக்கு.
இது ஸ்டீல் இரும்பு, ஸ்டீலஸ்ட் இரும்பா அப்படிம்பாங்களா, அது இரும்பு ஃபுல்லா, கீழே மட்டும் ரப்பர்ல வருது. நல்லா இருக்கும். இது பிளாஸ்டிக் நல்லா இல்லை, எல்லாம் வாங்கி வாங்கி உடையத்தான் செய்யுது. இதெல்லாம் அண்ணனுக்கு தான் பார்க்க வந்துருக்கு டிவி. என்னைய தான் எடுக்கிறியா? நான் உடனே எடுக்கிறேன் நினைச்சேன்.
என்னைய எடுத்தேன், உன்னைய எடுத்துட்டேன்.
டிவி அண்ணனுக்கு தான் பார்த்துட்டு வந்திருக்கு, பட்ஜெட் கூட இருக்கு. சரி இருந்தாலும் பார்க்கலாம் எப்படின்னு ஏதாவது டிவி ஏதாவது போட்டு எடுத்து கொடுப்போம். ஏன்னா தம்பி நான் ஒன்றும் செய்யணும்னு இல்லை, மஞ்சள் மட்டும் பண்ணா போதும்.
இருந்தாலும் செய்யணும்.
இருந்தாலும் சரி செய்யணும் இல்லை
இல்ல ஒரு வீடியோல வந்து அவங்க அண்ணா வந்து என் தங்கச்சி சீர் செய்வான்னு சொல்லிருச்சு. ஆனா லெச்ச சொல்லவே இல்லை.
சொல்லலை.
அது வந்து கஷ்டமா போயிருச்சு.
சரி எனக்கு வந்து சரி டிவி வாங்கி கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை முன்னாடி
ஏன்னா இவன் செய்ய மாட்டான்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனா சீர் செய்ய தங்கச்சியை மட்டும் சீர் செய்வோம்னு சொல்லிட்டாங்க. எனக்குமே அந்த கோவம் இருக்கு. அது வந்து வீடியோல சொல்லியிருக்கேன்.
சும்மா வீடியோல சொல்லியிருப்பேன். இல்ல
பட் இருந்தாலும் ஆனா இவன் பிளான் பண்ணது வந்து வேற. இவன் என்ன பிளான் பண்ணானா, இந்த இப்ப கட்டிலு மெத்த பீரோ எல்லாம் வைப்போம், ஒரே ஒரு பொருளா வைக்க வேணாம், நம்ம மொத்தமா வைப்போம் அப்படின்னு அவன் நினைச்சான்.
மொத்த சீர் பண்ணுவாங்கல்ல, அது எல்லாமே ஆஃபர்ல நிறைய பேர் போட்டிருக்காங்க. சரி பெரிய பெரிய மெத்தையா பார்த்து பெரிய பெரிய கட்டெல்லாம் பார்த்து ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணேன். சரி இருந்தாலும் அது வந்து நான் அப்படின்னு நினைச்சு சின்ன எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி அது வந்து வேற ஆள் செய்யணுமா, அது நான் செய்யக்கூடாதான்.
டிவி ஒன்னா எடுக்கிறதுக்கு மொத்தமா எடுத்துருவோம் அப்படின்னு வந்து நினைச்சான். அது வந்து சீர் செய்யறதுக்கு சமமாயிருமா?
சீர்சைனா அது அதான் வச்சு தான் செய்யணும். இந்த மாதிரி என் தங்கச்சி தங்கச்சி முறைக்காரங்க தான் பண்ணணுமா, அது நமக்கு தெரியாது. ஸோ நம்மளால
அப்படி கிடையாது. மோஸ்ட்லி இப்ப நான் பால் காய்ச்சலைன்னா எங்க அம்மா வந்து சீர் செய்வாங்க, எங்க வீட்ல இருந்து சீர் செய்வாங்க. அந்த மாதிரி நம்மெல்லாம் வந்து நம்மளோட வீடு, அது நம்மளோட வீடுங்கிறதுனால உங்க அண்ணா வந்து அன்னைக்கு சீர் செய்வான்னு சொல்லியிருக்க மாட்டாங்க உன்னையும். அதனால ஏன்னா மஞ்சு வந்து இரு இரு மஞ்சுவை வந்து நம்ம வேற வீட்டுல கட்டி கொடுத்துட்டோம்.
நான் டிவி
ஸோ அவ வந்து அவ பிறந்த வீட்டுக்கு சீர் செய்வாங்க அந்த மாதிரி.
நான் இது அப்படிதான் நினைச்சேன். அப்புறம் டிவி வாங்கி கொடுக்கணும்னு ஒரு மைண்ட் செட் ஓடுச்சு. வேற என்ன பண்ணணும்னு தெரியல.
இல்ல நீ ஃபர்ஸ்டே வந்து இவங்க வந்து டிவி வாங்கி நான் வைக்கிறேன், டிவி மட்டும் வாங்கிடாத.
வீட்டுக்கு டிவி வாங்கி அதை தேட்டர் அண்ணன் வேற தியேட்டருக்கு கீட்டர்லாம் சொல்றேன். நம்ம டிவி வாங்கி கொடுக்கணுமா இல்லை வேற ஏதாவது கேட்கணும். கேட்டா தெரியும். பிளான் நிறைய போட்டிருக்கான்.
என்னம்மா என்னம்மா இன்பா அங்க அப்பா அங்க போய் காட்டு, பின்னாடி வந்து காட்டு, உம்பாவை காட்டு.
வீட்டுக்கு தகுந்தாப்புல இங்கே பாரு, இங்கே பாரு. அண்ணன் வீட்டுக்கு தந்தாப்புல நான் பெருசா தான் கேட்டிருக்கேன். அவன் வீட்டுக்கு தகுந்தாப்புல பெரிய வீட்டுக்கு தகுந்தாப்புல பாப்போம் எப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சத்யா தான் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
எஸ்,
டார்லிங் தான் போகலான்னு பார்த்தேன், பட் ரொம்ப தூரமா இருக்குன்னு சொல்லிட்டு போகலை.
ஏன்னா நம்ம வீடு வந்து கொஞ்சம் லாங்ல வந்துருச்சுங்கிறதுனால நம்ம எப்பயுமே டார்லிங் தான் எடுப்போம்.
லாங்கில் இருந்து
இந்த வாட்டி சத்யால போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லி போய் எடுத்தாச்சு.
சத்யாவுக்கு போய் எடுத்தோம். அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. உடனே ஓகே பண்ணி எல்லாம் பேசிட்டு வந்தாச்சு.
வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சுதான் போனோம். பட் ஆனா வீடியோ எடுக்க முடியல, எல்லாரும் நம்மளே பார்த்தாங்க.
கூட்டம், புதுக்கடை ரெண்டாவது கூட்டம். அங்கே இருக்க எல்லாருமே வீடியோ பார்க்குறவங்க. வேற எப்படி எடுக்க முடியும்?
டார்லிங்னா நம்ம ஆல்ரெடி போய் பழக்கம், போய் அப்படியே சும்மா எடுத்துடலாம்.
போய் பழகிடும். போய் பார்த்துட்டு வந்திருக்கு. பார்ப்போம், பால் காய்ச்சி சீக்கிரமாக சொல்லிடுவோம். அண்ணே கம்மிங் ஜூனில் இருக்கும். இப்போ வேலை முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். முடியட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நெக்ஸ்ட்
ஸோ எனக்கு தேவையானது ஃபேனு எனக்கு நான் வாங்கிக்கிட்டேன். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இன்னொன்னு பார்த்துட்டு வந்தோம். அந்த வீடியோல காட்டல, வாட்டர் பியூரிஃபை.
தண்ணி கேன் 3 நாளே முடிஞ்சிருது.
அது என்னன்னா 22,000.
22,000 10,000 15,000 ரூபா அப்படிங்கிறப்ப நம்ம செட் ஆகலை. நான் கம்மியாக பார்த்துட்டு இருக்கேன். பாப்போம் எப்படின்னு.
பார்ப்போம்.
ஆனால் யூஸ்ஃபுல் தான் இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் நெக்ஸ்ட். பாய் பாய்.
பாய்.